ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி பத்தாவது பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். சென்று உலகம் குடைந்தாடும் சுனை திருமாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான் அடிமேல் அடிமைத்திறம் நேர்பட விண்ணப்பம் செய் பொன்திகழ் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவைக்கோன் விட்டு சித்தன் ஒன்றினொடு ஒன்பதும் பாடவல்லார் உலகமளந்தான் தமரே. சென்று உலகம் குடைந்தாடும் சுனை திருமாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான் அடிமேல் அடிமைத்திறம் நேர்பட விண்ணப்பம் செய் புந்திகழ் மாடம் பொலிந்த தோன்றும் புதுவைக்கோன் விட்டு சித்தன் ஒன்றினோடு ஒன்பதும் பாடவல்லார் உலகமளந்தான் தமரே. இன்னும் கஷ்டமில்லை, உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ சென்று உலகம் குடைந்தாடும், உலகம் சென்று குடைந்தாடும், தீர்த்தமாடும். இந்த எல்லா உலகத்தில் இருக்கிறவெல்லாம் போய் தீர்த்தமாடுறான், என்ன அவைகள் அவருடைய பாவங்கள்லாம் போகும்னு. அப்படி சுனை திருமால் இரும் சோலையதனுள் உலகம் சென் உலகம் முழுவதும் சென்று தீர்த்தாமாடி தங்களை தங்களுடைய பாவங்களை போக்கும் போக்கிக் கொள்ளும் சுனைகள் நிறைந்த நீர்நிலைகள் நிறைந்த திருமாலிரும் சோலையில் எழுந்தருளியிருக்கும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. சென்று உலகம் குடைந்தாடும் சுனை திருமாலிரும் சோலை தன்னுள், திருமாலிரும் சோலையில் நின்ற பிரான் அடிமேல் எழுந்தருளியிருக்கும் அந்த சுந்தரபாகு அவனுடைய திருவடிகளின் மேலே அடிமை திறம் நேர்பட விண்ணப்பம் செய்து தனக்கு கைங்கரியம் செய்ய வேண்டிய பாக்கியம் நேர்பட வேண்டும், உண்டாக வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கின்றார். விண்ணப்பம் செய்கின்ற அர்த்தமாக உங்களுக்கு. அதாவது உலகம் சென்று தீர்த்தமாடி தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்கின்ற சுனைகள் நிறைந்த திருமாலிரும் சோலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமானுடைய அடிக்கீழ் கைங்கரியம் செய்ய கைங்கரியம் செய்வதற்கான கைங்கரியம் செய்வதற்கு நேர்பட வேண்டும், தனக்கு உண்டாக வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கின்ற பொன்திகழ் மாடம் பொலிந்து தோன்றும். தங்கத்தாலான மாடமாக அப்படியே புரிஞ்சுக்கலாம். தங்கத்தாலான மாடங்கள் அழகாக தோன்றுகின்ற புதுவைக்கோன் திரு திருவில்லிபுத்தூருடைய அரசன் திருக்கோன்னராஜா திருவில்லிபுத்தூரில் அவதரித்த விட்டு சித்தன் பெரியாழ்வார் அவர் அருளி செய்த ஒன்றினோடு ஒன்பதும் பாடவல்லார். பத்து பாசுரங்களையும் பாடவல்லார்கள். வல்லார்கள் நான் முன்ன சொன்ன மாதிரி அர்த்தம், அவளுக்கு பாட பாசுரங்கள் தெரியும், அர்த்தம் தெரியும். பெரியாழ்வாரோட மனப்போக்கும் அவர்களால் கற்பனை செய்து கொள்ள முடியும். அப்படிப்பட்டவர்கள் உலகம் அளந்தான் தமரே, உலகம் அளந்த திருவிக்கிரமனுடைய அடியார்கள் அப்படின்னு முடிக்கிறார். கஷ்டமில்லை, பாசுரம் முடிக்கலாமா? சென்று உலகம் குடைந்தாடும் சுனை திரு மாலிரும் சோர் திரு மாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான் அடிமேல் அடிமைத்திறம் நேர்பட விண்ணப்பம் செய் பொந்திகழ் மாடம் பொலிந்து தோன்னும் புதுவைக்கோன் விட்டு சித்தன் ஒன்றினோடு ஒன்பதும் பாடவல்லார் உலகமளந்தான் தமரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.